இந்த மல்லர் கம்பை வந்து கத்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த மல்லர் கம்பம் மாஸ்டர் யாருன்னு கேட்டேன். அந்த மாஸ்டருக்கு இந்த இடத்துல நான் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். மாஸ்டர் இங்கே வாங்க. இவர் தான் வந்து Adhithyan. இல்லை, நீங்களே ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மல்லன்ஜி Adhithyan. இவர் சரவணன் மாஸ்டர், அவர் மணிபாரதி. நாங்கள்லாம் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த கலை பார்த்தீங்கன்னா நான் 5 வயசுலேருந்தே கற்றுட்ருக்கேன். என்னோட மாஸ்டர் பார்த்தீங்கன்னா உலகத்துறை. அவர் தான் இந்த கலையோட தமிழ்நாட்டின் மல்லர்கம்ப தந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த கலை பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய கலை. இந்த கலை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ராஜா காலத்தில் வந்து மல்யுத்த போட்டி தான் ரொம்ப பிரசித்தி பெற்றிருந்தது. அந்த கலையை வந்து இப்போ ஒரு வீரனோ இன்னொரு வீரனோ மல்யுத்த போட்டி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடல் இழப்பாகிறதோ அவங்க சாகிறதோ இல்லை கைகள் உடையதோ அதிகமாக இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து இதை தவிர்க்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீரனும் இன்னொரு வீரனும் வந்து இப்போ மல்யுத்தம் பண்ணும்போது கைகள் உடையுதுன்றதுக்காக ஒரு பாறையை வந்து மரம் மாதிரி உருவாக்கி அதில் இந்த பிடிகள்லாம் போட்டு தன்னோட மசில்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி அப்புறமா போருக்கோ இல்லை மல்யுத்த போட்டிதுக்கோ வந்து அவங்க பயிற்சி பண்ணி இது மூலியமா கொண்டு போனாங்க. நாலு அடையில வந்து ஆங்கிலேயர் உள்ள வரும்போது இந்த கலை வந்து அழிஞ்ச பல தமிழ் கலையில இந்த கலை ஒன்றும். இந்த கலை வந்து மறுபடியும் மீட்டு எடுத்தவர் வந்து தான் இந்த உலகத்துறை ஐயா. அவர் தான் மீட்டு எடுத்தாரு. அவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட கோச்சஸ் வந்து ஜனா கணேஷ் ராமச்சந்திரன் அவங்க வந்து இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இந்த கலை வந்து இன்னைக்கு சர்வதேச அளவில் போட்டி நடந்து இந்த தமிழ்நாடுல வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் அடிக்கிற அளவுக்கு இந்த கலை வளர்ந்துருக்கு. இந்த கலையை வந்து நிறைய தமிழர்களுக்கு தெரியல. இப்போ வந்து இது நம்ம தமிழோட பாரம்பரிய கலை, ஆனால் நம்ம தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. இதை வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணணும், தமிழர்களுக்கு இதை நான் கொண்டு போகணும்னு அந்த ஒரு ஐடியால தான் நாங்கள் வந்து இவங்களை பிரபு வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இந்த கலை வந்து கற்றுங்கன்னு. அவங்க வந்து சார்கிட்ட கேட்டு சாரோட பர்மிஷனோட வந்தாங்க. வரும்போது ரொம்ப தயங்கினாங்க, எப்படி இதை நீங்கள் இப்போ எப்படி மாஸ்டர் எங்களுக்கு சொல்லித் தர போறீங்க அப்படின்னு. நான் வந்து அப்போ ஒருத்தர் கை இல்லைன்னா ஒரு கை இல்லாமல் எப்படி செய்யறது, கால் இல்லைன்னா காலை கட்டிக்கிட்டு எப்படி செய்யறது அப்படி செஞ்சு காமிச்சேன். அவங்க ஒரு மோட்டிவாக எடுத்துட்டு இதை பண்ணி ஜஸ்ட் சொல்ல போனால் ஒரு 10 டேஸ்ல ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இது ஒரு உலக சாதனை பண்ற அளவுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தான் காரணம். அவரோட தன்னம்பிக்கை ஸ்பீச்சும் அதுதான் காரணம். இந்த கலையை வந்து இதை அழியாம நல்லா கொண்டுட்டு போனோம். அதுக்கு வந்து சாரோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ரொம்ப நன்றி மாஸ்டர்.
அனைவருக்கு வணக்கம். எங்களுடைய தன்னம்பிக்கை எப்படி இருந்ததுங்க? Thank you. நீங்க கொடுத்த இந்த கைத்தட்டல் தன்னம்பிக்கை எல்லாமே எங்களை வாழ வைத்து வழிநடத்தி வரும் எங்களது மனித கடவுள் லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த நேரத்துல சமர்ப்பணம் செய்து கொள்கிறோம். ஸோ கடவுள் வந்து எங்களை ஓணமாக படைச்சாலும் அந்த ஓணத்தை மறந்து இன்னைக்கு எங்களை எல்லாம் ஆட வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காரு. முடங்கி கிடந்த எங்களுக்கு முயற்சியும் தன்னம்பிக்கையும் கொடுத்து எங்களது மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் ஒளியேற்றிய எங்களது மனித தெய்வம் raghavalawrence மாஸ்டருக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஸோ பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கடவுள் ஊனமாக படைச்சாலும் இன்னைக்கு எங்க தாய் தந்தை வந்து எங்களுக்கு அந்த அரவணைப்பு அன்பு இல்லாமலும் எங்களுக்குன்னு அறக்கட்டளையை லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் உருவாக்கி எங்களை எல்லாம் அதில் படிக்க வைத்து எங்களுக்கும் நடன திறமையும் நடிப்பு திறமையும் உருவாக்கி இந்த திறமையை உலகத்துக்கு காட்டிட்டு இருக்காரு. ஸோ இது மூலியமா நாங்க இன்னைக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்துல இன்னைக்கு நாங்க ஒரு பங்கு முன்னெடுத்து நாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எல்லா படத்துலயும் எங்க லாரன்ஸ் மாஸ்டர் கூட எல்லா மேடை நிகழ்ச்சியிலையும் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, அதுல நாங்க ஆடி எங்க திறமையை காட்டுவோம். ஸோ இது மூலியமா எங்களுக்கு நிறைய மேடை நிகழ்ச்சிகள்லாம் கிடைச்சி எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கு. ஸோ இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி எங்க மாஸ்டர் அவர்கள் வந்து இந்த மல்லர் கம்பத்தை பத்தி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த அப்லோட் பண்ண அந்த வீடியோ உடனே மக்கள் கிட்ட ரீச் ஆகி உடனே அவ்வளவு ஃபோன் கால்ஸ் வந்து எங்களுக்கு மல்லர் கம்பம் நிகழ்ச்சி மட்டுமே இப்போ 3 நிகழ்ச்சி புக்கிங் ஆகிருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்களது மனித தெய்வம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாஸ்டர் பிளீஸ் ஸ்டேஜுக்கு பேச வார்த்தை இல்லை. எங்க உண்மையாலுமே இன்னும் நாங்க நிறைய ஜெயிப்போம், சாதிப்போம். தயவு செய்து எங்க மாஸ்டர் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, எவ்வளவு சுப நிகழ்ச்சிகள், மேடை நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சி, அதுல வந்து எங்க மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அந்த வருமானம் அவங்களுடைய குடும்பத்தை உயர்த்தும்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த வாய்ப்பு வருமானத்துல கிடைக்கிறத வச்சுதான் இன்னைக்கு எங்க மாற்றுத்திறனாளிகள் குடும்பம் எல்லாம் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இதை வந்து எங்களுக்கு இவ்வளவு பெரிய நம்பிக்கையும் உறுதுணையும் மேடையும் அமைச்சு கொடுத்து இப்போ டான்ஸ்ல இருந்து அடுத்த கட்ட நகர்வாக இந்த மல்லர் கம்பத்துக்கும் எங்க மாஸ்டர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. ரொம்ப thank you, love you master, thank you.